மாநகர் மாவட்டம் சிங்காநல்லூர் தொகுதி பார்வையாளர் கூட்டம் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திராவிட இயக்கத்தின் இளம் தலைவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலில் தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலில் கோவை மாநகர் மாவட்ட திமுக சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி நஞ்சுண்டாபுரத்தில் உள்ள 62வது வார்டு மாமன்ற உறுப்பினர் இல்லத்தில் நடைபெற்ற சிங்காநல்லூர் பகுதி 3 திமுக பகுதி கழகம் செயலாளர், வட்டக்கழக செயலாளர்கள், BLA-2 பாகமுகவர்கள் சிங்காநல்லூர் தொகுதி பார்வையாளர் கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். சிங்காநல்லூர் தொகுதி பார்வையாளர் திமுக அயலக அணி துணைச் செயலாளர் முத்துவேல் ராமசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிங்காநல்லூர் பகுதி 3 செயலாளர் ஷேக் அப்துல்லா, திமுக பொதுக்குழு உறுப்பினர் நோயல் செல்வம், பகுதி அவைத் தலைவர் சாரமேடு இஸ்மாயில், பகுதி துணைச் செயலாளர் பகுதி பாரதி நகர் செல்வம், வட்டக்கழக செயலாளர்கள் 62 நியான்குமார், 84 அமானுல்லா, மாமன்ற உறுப்பினர்கள் ரேவதி முரளி, ராஜேஸ்வரி மேகநாதன், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் கோவை அபு, முத்துக்குமார், யூசப், முரளி, BLA-2 பாகமுகவர்கள் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவருடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் 200 தொகுதிகளில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவருடைய ஆணைக்கிணங்க நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், திராவிட பேரியக்கத்தினுடைய இளைய தலைவர், அன்பிற்கினிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலிலும் மாவட்ட பொறுப்பு அமைச்சர், தமிழ்நாடு மின்சார வாரியம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் நம்முடைய அன்பிற்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதலிலும் இந்த கூட்டம் மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பாக முகவர்கள், அதாவது BLA-2 எப்படி பணியாற்ற வேண்டும், வட்டக்கழக செயலாளர்கள் எப்படி பணியாற்ற வேண்டும், பகுதி கழக செயலாளர்கள் அந்த பணிகளை எல்லாம் எப்படி ஒருங்கிணைக்க வேண்டும் என்று ஏற்கனவே நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அவர்களும் அதே போலவே மாவட்ட கழகத்தின் சார்பில் நானும் நம்முடைய தலைமை கழகத்தினுடைய தேர்தல் பார்வையாளர் அன்பிற்கினிய சகோதரர் முத்துவேல் ராமசாமி அவர்களும் ஏற்கனவே எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள்.